Hi friends, welcome back to my channel. ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சனர் பொண்ணுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீட்டில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து போய் கோவிலில் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும் நாங்கள்லாம் வந்து மார்னிங் தான் போனோமே. வேனில் கொஞ்சம் பேர் போனாங்க, அப்புறம் நாங்கள் காரில் போனோம். எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் மாமா ஒய்ஃபு, எங்கள் மாமா பொண்ணு ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து எங்கள் கூட கூட்டிகிட்டு நாங்கள் காரில் போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற வரைக்குமே மொட்டை அடிக்கலை. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் மொட்டை அடிக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவை மொட்டை அடித்து அப்புறம் குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து காது குத்துறதுக்கு வந்துட்டோம். இவளாச்சும் பரவாயில்ல, அழறது வந்து கம்மியாக தான் அழுதா, சத்தமே வரல. ஆனால் மொட்டை அடிக்கும் போதெல்லாம் சுத்தமாக அந்த அளவுக்கு அழலை. ஆனால் தீக்ஷியோட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம அழுக, அந்த இடத்தையே ரெண்டாக்கிட்டா, அந்த மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டா. பாப்பாவுக்கு வந்து நாங்கள் எப்போ ஒன்பதாம் மாதமே வந்து அடிச்சிட்டோம். நிறைய முடி இருக்கிறதுனால அவளுக்கு நிறைய முடி இருக்கவோ வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இவ வந்து பரவாயில்ல, இவ நார்மலாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு காது குத்தி மொட்டை அடித்து எல்லாமே பண்ணுற வரைக்குமே இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எல்லாருமே வந்து வரிசை வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்போ நானுமே பார்த்திங்கன்னா ரிங்கு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு வச்சு பழம்லாம் வச்சு அதுக்கப்புறமா நான் கொடுத்தேன். எங்கள் பெரிய மச்சினர் வேறு என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தார், நான் எப்படி வாய்ஸ் பேசுவேன் யூடியூப் சேனலுக்கு அப்படின்னு சொல்லி அதை வச்செல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தார். அதெல்லாம் கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் அவங்க எல்லாமே கொடுத்து முடித்த கையோடையே பார்த்திங்கன்னா சாமி பார்க்க கிளம்பிட்டோம். மொட்டை அடிக்க வந்தவங்க யாருமே வந்து சாமியே பார்க்கவே இல்லை. எல்லாருமே அப்படி அப்படியே மொட்டை அடிச்சுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா டைம் ஆகிடுச்சி, சாப்பாடு வேறு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ எங்கள் பெரிய மச்சினர் ஹோட்டல்லையே கொடுத்துருந்தாங்க. அதனால் அங்கே போய் சாப்பாடு போடணும் நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து மொட்டை அடிச்சுட்டு போய் ஃபஸ்ட்டு போய் க்யூவில் நின்று போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் தான் வந்து சாமி ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு நாற்பதுக்கு கரெக்டாக நாங்கள் உள்ளே போனோம். ஒரு ஒன்னே கால் ஒன்று இருபதுக்கெலாம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். சாமியை பார்த்துட்டு நல்லாவே தரிசனம் நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ஆனால் க்யூ இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. வேக வேகமாக போயிட்டாங்க. சாமியை வேக வேகமாக காமிச்சாங்க. அதனால சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சும்மா அங்கே இங்கேன்னு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் அத்தை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து திருத்தணிக்கு வந்திருக்காங்க. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் இதெல்லாம் வந்து டிவியில் தான் பார்த்துருக்கேன், திருத்தணி முருகர் கோவில் அந்த கோபுரம் எல்லாமே வந்து டிவியில் பார்த்துருக்கேன், இப்போ வந்து நான் நேர்லேயே பார்த்துட்டேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஹாப்பி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா பொண்ணை கொஞ்ச நேரம் நிற்க வச்சு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே வந்து திருத்தணிலேருந்து கிளம்புனவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. நாங்களுமே வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டோம். செம்ம பசி வேறு. டைம் வந்து அப்போயே மூணே கால் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அத்தை அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் கடைக்கு போகணுன்னு சொன்னாங்க. கடைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு பச்சையப்பாஸ் தான் போயிருந்தோம். அத்தை வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து சாரீ எடுக்கணும்னு சொன்னாங்க. காஞ்சிபுரத்தில் சாரீஸ் கடையாக சொல்லவே வேண்டாம். அதனால் பச்சையப்பாஸ் போயிருந்தோம். அப்புறம் அவங்க போய் அங்கே கொஞ்சம் சாரீ எடுத்தாங்க. நான் மாமா பொண்ணுக்கு ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். அப்படியே அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை.